அல்லேலூயா. பிரியமானவங்க, இவங்க சொல்லுகிறத கூர்ந்து கவனிங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த சிலையை நீங்க வணங்கணும், இதுதான் கடவுள் என்று சொன்னான். இப்ப சொல்லுகிறான், இந்த தேவனை போல ரட்சிக்கத்தக்க வேறொரு தேவன் இல்லை. அல்லேலூயா. அக்கினி சூளையில ஆண்டவர் அந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை ரட்சித்து நாலாவது நபரா அவர் உள்ள அவர் இருந்ததை இந்த ராஜா கண்டு பயந்து நடுங்கி சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ கிட்ட வந்து சொல்கிறான், உங்களுடைய தேவன் தான் மெய்யான தேவன், உங்களை ரட்சிக்கிற தேவன். இந்த தேவனுக்கு விரோதமா எவனா ஏதாவது பேசினாலும் சரி, அவன் வீடு அழிக்கப்படும், அவன் வீடு எரிக்கலமாய் ஆக்கப்படும், அவன் துண்டடிக்கப்படும், அதாவது வெட்டி போடுவாங்க அவனை என்று ராஜா கட்டளையிடுகிறார். பாருங்க, புறஜாதியா இருக்கிற இந்த ராஜா, தேவனை அறியாத இந்த ராஜா, தேவனை அறிந்த பிறகு ஒரு மாற்றுதல் உண்டாகி இந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவுக்கு முன்பதான் வந்து நின்று சொல்லுகிற இந்த வார்த்தையை கூர்ந்து கவனிங்க. நம்முடைய தேவன் மகத்துவம் உள்ளவர். தானியேல்ல பார்க்கிறோம், மறைப்பொருள்களை விடுதலை ஆக்கிறவர், அவரை நம்பினவர்களை ஒருபோதும் கைவிடாதவர். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோல யோசேப்புடைய வாழ்க்கையில பார்க்கிறோம், உண்மை உள்ளவன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுகிறான். அல்லேலூயா.